Eleventh standard old Tamil book பார்த்துட்டு வரோம். பாடம் மூன்று, அற இலக்கியம், திருக்குறள். இதில் இருக்கிற நான்கு தலைப்புகளுமே இப்போது இருக்கிற குரூப் ஃபோர் தேர்வுக்கு இல்லை. இருந்தாலும் இதிலிருந்து அறிஞர் பொருளோ இல்லை இலக்கண குறிப்போ கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை திருக்குறள். அதே மாதிரி தமிழர் திருமறை, உலக பொதுமறை. குறள் என்பது இரண்டடி வெண்பாவை குறிக்கும். திரு என்ற அடைமொழி பெற்று நூலை குறித்தது. அடையெடுத்த கருவியாக பெயர்னு சொல்லுவோம் திருக்குறளை. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஆனால் இதோட காலம் பார்த்தீங்கன்னா சங்க காலத்தில் தோன்றிய நூல் தான் இது. இருந்தாலும் இதை வந்து பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் சேர்த்துருக்குறோம். திருக்குறளை அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்று மூன்று பிரிவுகளாக பிரிக்கிறோம். அறத்துப்பாலில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு அதிகாரமும், பொருட்பாலில் எழுபது அதிகாரமும், காமத்துப்பாலில் இருபத்தைந்து அதிகாரங்களும், மொத்தம் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரம், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள். அதிகாரத்துக்கு பத்து குறள்கள். நூற்று முப்பத்தி மூன்று அதிகாரங்கள், அதிகாரத்துக்கு பத்து பாக்கள் வீதம் ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறட்பாக்களை கொண்டுள்ளது. அறத்துப்பாலில் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு அதிகாரங்கள். பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல் என்னும் நான்கு இயல்களை கொண்டது. அறத்துப்பால் வந்து நான்கு இயல்களை கொண்டது. பாயிரவியல்ல நான்கு அதிகாரம், இல்லறவியல்ல இருபது அதிகாரம், துறவறவியல்ல பதிமூன்று அதிகாரம், ஊழியல்ல ஒரு அதிகாரம். பொருட்பால் எழுபது அதிகாரங்களை கொண்டது. அரசியல், அங்கவியல், ஒழிபியல் எனும் மூன்று இயல்களை கொண்டது. பொருள், பொருட்பா பொருள் அப்படின்னு வச்சுக்கோங்க. பொருள், பொருளுக்கு மூன்று எழுத்து, அப்போ மூன்று இயல்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அரசியலில் வந்து இருபத்தி ஐந்து, அதாவது நம்ம எம்எல்ஏ எலெக்ஷனில் வந்து போட்டி போடணும் அப்படின்னாக்கா நமக்கு இருபத்தஞ்சு வயசு ஆயிருக்கணும். அப்போ இருபத்தைந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்கவியலில் வந்து முப்பத்தி இரண்டு, ஒழிபியலில் பதிமூன்று. காமத்துப்பால் இருபத்தைந்து அதிகாரங்களையும் களவியல், கற்பியல் என்ற இரண்டு இயல்களையும் கொண்டது. களவியலில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு அதிகாரமும், கற்பியலில் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு அதிகாரங்களும் இருக்கு. திருவள்ளுவன் வாய் விளைந்தவற்றுள் இல்லாததில்லை இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலைத்து. இது சொன்னது வந்து பாவேந்தர் பாரதிதாசன். என்று தமிழரை விம்மித முறை வைப்பது இத்தெய்வ நூல். இந்நூலில் கூறப்பட்டுள்ள கருத்துக்கள் யாவர்க்கும் எக்காலத்துக்கும் பொருந்துவனவாக விளங்குகின்றன. உலக பெருமொழிகள் பலவற்றிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. உலகம் முழுவதும் ஒப்பக்கூடிய சிறந்த கருத்துக்களை கொண்டுள்ள இந்நூல் உலக பொதுமறையாக போற்றப்படுகிறது. திருக்குறளையோ அதன் கருத்துக்களையோ எடுத்தாளாத அறிஞர் பெருமக்கள் இலர் என்று கூறும் அளவிற்கு பெருமை பெற்றுள்ளது. அணுவை துளைத்தேல் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள். இது சொன்னது வந்து ஔவையார்.
இதன் திட்பமும் நுட்பமும் கருதி புகழ்ந்துரைத்தார். திருக்குறளையும் திருவள்ளுவரையும் பழந்தமிழ் புலவர்கள் பாராட்டி பாடிய நூல் திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தைந்து பாடல்கள். பாடிய புலவர்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூன்று பேர். ஆசிரியர் தெய்வ புலவர் திருவள்ளுவர். இவர் கடைச்சங்க காலமாகிய கிபி இரண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்தவர் என்பர். திருவள்ளுவரை பற்றிய உண்மை வரலாறு புலப்படவில்லை, செவிவழி செய்திகளே உள்ளன. திருவள்ளுவர் வாழ்ந்த காலம் பற்றி கருத்து வேறுபாடுகள் உண்டு. இவர் கிமு முப்பத்தி ஒன்னில் தோன்றியவர் என்று அறிஞர் சிலர் கூறுவர். இதை கணக்கில் சேர்க்கவும் கொண்டு திருவள்ளுவர் ஆண்டு முறை வழங்கி வருகிறது. திருவள்ளுவரை ஒவ்வொரு சமயத்தவரும் தத்தம் சமயம் சார்ந்தவர் என்று கூறுவர். இதன் மூலம் வள்ளுவரின் உயர்வும் பொதுமை கொள்கையும் வீறு பெற்று துலங்குவதை உணரலாம். திருக்குறளுக்கு முப்பால், வாயுறை வாழ்த்து, உத்தரவேதம், பொய்யாமொழி என்று வேறு பெயர்கள் வழங்குவது போலவே திருவள்ளுவரை பார்த்தீங்கன்னா முதற்பா பாவலர், பொய்யில் புலவர், பெருநாவலர், சென்னாப்போதார், நாயனார், தேவர், மாதானுபங்கி என்று வேறு பெயர்களும் வழங்குகின்றன. அடக்கமுடைமையில் ஒன்பதாவது குறள், தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இது பார்த்தீங்க அப்படின்னா வேற்றுமை அணி. அதாவது இரண்டு பொருள் அல்லது இரண்டு செயல்களுக்கு உள்ள ஒற்றுமையை முதல்ல கூறி அப்புறம் ரெண்டுத்தையும் வேறுபடுத்தி காட்டுறது தான் வந்து வேற்றுமை அணி. தீயும் சுடும் நாவும் சுடும். ஆனால் தீயினால் சுட்டப்புண் வந்து ஆறிடும், நாவினால் சுட்டப்புண் வந்து ஆறாது அப்படின்றது தான் இதோட பொருள். குறள் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இவை ஐந்து பாட்டாலும் பொது வகையால் அடக்கத்தினது சிறப்பு கூறப்பட்டது. ஆறாவது வந்து மெய் அடக்கம், ஏழு எட்டு ஒன்பது மொழி அடக்கம், பத்து மன அடக்கம். அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரிருள் உய்த்துவிடும். காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கு இல்லை உயிர்க்கு. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெறின். நிலையிற் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து. இந்த ஒன்னிலிருந்து ஐந்து வரை உள்ள குறள் எதை பற்றி சொல்லுது அப்படின்னா அடக்கத்தின் சிறப்பை சொல்லுது. அடக்கத்தின் சிறப்பு. ஆறாவது குறள், ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கலாற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. இது வந்து மெய்யடக்கம்.
காக்காவார் ஆயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும். தீயினாற் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. இந்த மூன்று குறள்களும் மொழி அடக்கம். தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு வேற்றுமை அணி. கதம் காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம் பார்க்கும் ஆற்றின் நுழைந்து. மன அடக்கம். அடக்கம் மனம் மொழி மெய்கள் தீய வழிகளில் செல்லாது அடங்குதல். அமரருள் தேவர் உலகம், அதாவது சொர்க்கம். உய்க்கும் செலுத்தும். ஆரிருள் நரகம், நரகத்துல வந்து ரொம்ப இருளாதான் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உய்த்துவிடும் என்பதை ஒரு சொல்லாக கொள்க. பொருளா உயர்ந்த பொருளாக கருதி காக்க கடைபிடித்து ஒழுகுக. அதனின் ஊங்கு அவ் அடக்கத்தை விடவும். செறிவு என்பதன் பொருள் அடக்கம். சீர்மை அப்படின்னா விழுப்பம் சிறப்பு. அறிவறிந்து அடங்கியிருத்தலே அறிவாவது என்றறிந்து. ஆற்றின் அப்படின்னா நேரிய வழியில். நிலையின் இல்லற நெறியாகிய நிலையின் நின்று. திரியாது நிலை பிறழாது. தோற்றம் உயர்வு. மான மிகவும். நன்று ஆம் நன்மை தருவதே ஆம். பணிதல் அப்படின்னா அடங்குதல். செல்வம் தகைத்து செல்வம் எனத்தகும் சிறப்பினை உடைத்து. ஐந்து ஐம்பொறிகள். ஒருமை ஒரு பிறப்பு. எழுமை எழு பிறப்பு. ஏமாப்பு பாதுகாப்பு. யா எவற்றை எல்லாவற்றையும். யா அப்படின்னா ஓர் எழுத்து ஒரு முறையில் அகலம்னு அர்த்தம். சோகாப்பர் துன்புறுவர். சொல் இழுக்கு சொற்குற்றம். சோகாப்பர் என்பது ஒரு சொல். ஒன்றானும் என் அளவில் ஒன்றாக இருப்பினும். பொருட்பயன் பொருளால் விளைவது, அதாவது பொருளால் வரும் துன்பம். உண்டாயின் உண்டாவது ஆயின். நன்றாகாது ஆகிவிடும், தீதாகிவிடும் அப்படின்னு அர்த்தம். நன்றாகாது ஆகிவிடும், நன்று ஆகாது ஆகிவிடும், அப்போ தீதாகிவிடும் அர்த்தம். உள் ஆறும் உடம்பில் புண்ணாக நிற்பினும் உள்ளத்தே ஆறிவிடும். நாவினால் அப்படின்னா கடும் சொற்களால். வடு தழும்பு. அணி வந்து வேற்றுமை அணி. ஆறிவிடும் தன்மையது ஆதலால் தீயினால் சுட்ட புண் என்றும், ஆறாது நெஞ்சினுள்ளே கெடுத்தலின் நாவினார் சுட்டதனை வடு என்றும் கூறினார்.
தீயும் சுடும் நாவும் சுடும், நாவினால் சுட்ட புண் ஆறாது. தீயினால் சுட்ட புண் வந்து ஆறிடும். அதனால இது வந்து வேற்றுமை அணி. கதம் அப்படின்னா சினம். காத்து அடக்கி. செவ்வி அப்படின்னா தகுந்த காலம். அறம் அறக்கடவுள். ஆற்றின் அடையும் வழியில். இலக்கண குறிப்பு. அடங்காமை எதிர்மறை தொழிற்பெயர். ஆர் இருள் அப்படின்னா பண்பு தொகை. காக்க கா இய இயர் வியங்கோள் வினைமுற்று. பொருளா பொருளாக என்பதன் தொகுத்தல் விகாரம். அதனி நூங்கு இன்னிசை அளபெடை. பெறின் செயின் எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சம். அடங்கியான் அப்படின்னா வினையால் அணையும் பெயர். மலையினும் உயர்வு சிறப்பு உம்மை. எல்லார்க்கும் முற்றுமை. பணிதல் தொழிற்பெயர். தள்ளல் அம்மை கைப்பூ we C the we my இதெல்லாம் வந்து இந்த விகுதி பெற்று முடிதல் வந்து தொழிற்பெயர். தகைத்து குறிப்பு வினைமுற்று. நன்றாம் நன்றாகும் தொகுத்தல் விகாரம். செல்வர்க்கே தேற்றேகாரம். இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு, ஞாபகம் வச்சுங்க. உடைத்து குறிப்பு வினைமுற்று. அதாவது இந்த குறள் வந்து ஓமை அணி. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து. ஒருமையுள் ஆமை போல் அப்படின்னா ஒரு பிறப்புல, இப்பிறப்புல ஆமை போல் ஆமை மாதிரி ஐந்து பொறிகளையும் ஐந்தடக்கல் ஆற்றின் ஐந்து பொறிகளையும் அடக்கி வாழ்பவருக்கு ஏழு பிறப்பிலும் ஏமாப்பு அப்படின்னா பாதுகாப்பு உண்டு அப்படின்றது இதோட அர்த்தம். இந்த போல் வந்து இருக்கிறதுனால இது வந்து உவமை அணி. எழுமை ஐந்து ஆகு பெயர்கள். எழுமை பார்த்தீங்கன்னா ஏழு என்ற எண்ணை குறிக்காமல் ஏழு பிறப்பை குறிக்கிறது. ஐந்து அப்படின்றது ஐ பொறிகளை குறிக்குது. அதனால இது ரெண்டுமே வந்து ஆகு பெயர்கள். காவாக்கால் எதிர்மறை வினையெச்சம். பொருட்பயன் மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பொருளால் வரும் பயன். ஐயால் கு ஆள் வந்தது அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை. பொருளால் வரும் பயன் வரும்ன்றதுனால மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ஆணும் அப்படின்னா ஆயினும் என்பதன் விகாரம். நன்று நன்மை, அதாவது பண்பு பெயர்னு அர்த்தம். தீயினார் சுட்டப்புண் உள்ளாரும் ஆவாராதே நாவினால் சுட்டவடு.
வேற்றுமை அணி இது. அதாவது தீயும் சுடும் சொல்லும் சுடும், தீப்புண் ஆறிடும் சொல்லால் சுட்ட புண் ஆறாது அப்படின்னு அர்த்தம். தீப்புண் கடும் சொல்லால் உண்டாகிய புண் இரண்டும் சுடுகையால் ஒன்றே என்று முதலில் கூறி, அதாவது ஒற்றுமைப்படுத்தி, பின் தீப்புண் ஆறிவிடும் நாவினால் சுட்டது ஆறாது என்று வேறுபடுத்தலின் வேற்றுமை அணி ஆயிற்று. சுட்ட புண் சுட்டவடு இது ரெண்டுமே வந்து என்னன்னா பெயரெச்சங்கள். சுட்ட அடங்கல் அப்படின்றது தொழிற்பெயர். ஆற்றுவான் வினையால் அணையும் பெயர். Thank you.